வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம தர்சிகா வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமாரை வந்து சூடு இல்லையா, சொரணம் இல்லையா, ரோசம் இல்லையா, உப்பு வேணா எங்கள் வீட்டில் வாங்கி போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. ஸோ அந்த இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லாருமே தர்சிகா எதிர்த்து திரும்பிட்டாங்க. கேர்ள்ஸ் டீம்லையுமே நீ இப்படி பேசிடக்கூடாது, ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னாங்க. தர்சிகா தான் அவங்க பண்ண தப்பை ஒத்துக்கவே மாட்டாங்க இல்லையா, நான் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற மாதிரி ஒரு ட்ராக்ல திருப்பி கொண்டு போகிறாங்க. அது வந்து ஒரு பக்கம் பார்த்தாலும் ரைட்டுங்கிற மாதிரி தான் தெரியுது அவங்க சொல்றது. ஆனால் அதை இப்படி தான் சொல்லணுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை நான் என்ன நடந்துச்சுன்னு டீட்டெயிலாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ அவங்க பண்ணது கரெக்டாக தப்பா அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லிடுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தேர்ட் ப்ரோமோல பண்ண ஒரு சம்பவத்தை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஆர்மிஸ் எல்லாரும் வெளியில பயங்கரமாக ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. பட் ஆனால் உண்மையாக நடந்த விஷயம் என்னன்னா, வாயை கொடுத்து எதையோ புண்ணாக்கண கதையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து நடந்திருக்கு. ஸோ பசங்க சிரிச்சுட்டு நிற்கும் போதே நம்ம வந்து லைட்டாக யோசிச்சோம். ஸோ அதுதான் வந்து நடந்திருக்கு. சரி, அது என்னங்கிறதையும் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனலாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிப்பீங்கன்னு நம்புகிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தர்சிகாவோட இஷ்யூ. இந்த தர்சிகாவோட பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரபட்சம் இல்லாமல் பேசணும்னு சொல்லி இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் டாஸ்க்கு, அந்த டாஸ்க்கில் இவங்க வந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, நீங்கள் வந்து இது மாதிரி உங்களை வந்து யார் திட்டுனா கூட நீங்கள் வந்து உண்மையாக எதிர்த்து பேசுங்க, பயப்படாதீங்க. முதல்ல பயந்துக்கிட்டே இருக்கீங்க, எதாக இருந்தாலும் எதிர்த்து தைரியமாக பேசுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் அமைதியாக இருக்கிறதுனால இருக்கிற ஆட்கள் வந்து உங்களை பேசிகிட்டே இருக்காங்க. அதனால உங்களுக்கு சொரணம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் உப்பு வேணால் எங்கள் வீட்டிலேருந்து போட்டு எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் உப்பு தரேன், அதை வேணால் போட்டு சாப்பிடுங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசியிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே இது தப்புன்னு சொல்லி எல்லாருமே பேச ஆரம்பிச்ச உடனே அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துட்டு இது எங்கே வீக்கெண்டில் வந்து வேற மாதிரி போர்ட்ரேட் ஆயிருமோ, எது இது வெளியில் போகும் அப்படின்னு தெரியாது, வெளில எதை போடுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது இல்லையா. ஸோ அந்த பயத்தில் இப்போ அதை வந்து மாற்ற ட்ரை பண்ணாங்களா இல்லை அந்த மீனிங்கில் தான் அவங்க சொல்லியிருக்காங்கிறதா கரெக்டு. பட் கேள்வி என்னன்னா, இதை அப்படி தான் சொல்லியிருக்கணுமா? அவங்க சொல்கிற ஆன்சர் என்னன்னா, ரஞ்சித்திட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, வேற யாருமே அதை எக்ஸ்பிளனேஷனை கேட்கவே இல்லை. நீ எதை சொன்னாலும் அது வந்து தப்பு தாங்கிற மாதிரி ஒதுங்கிட்டாங்க. ரஞ்சித்திட்ட மட்டும் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அவரும் ஆமா தங்கம், கரெக்டு தான் தங்கம் அப்படின்னு சொல்லி ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காரு. என்ன எக்ஸ்பிளனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, தீபக் அண்ணா வந்து அவர் வந்து பேசினாருன்னா, ஆனால் பட் வந்து அவர் அதுக்கான எந்த ஒரு ரிஃப்ளெக்ஷனுமே கொடுக்காம அமைதியாக இருந்தார். வாயா போயாலாம் தீபக் அண்ணா வந்து சிவகுமார் வந்து பேசுறாரு, சிவகுமார் அண்ணா வந்து பேசுறாரு, அது எனக்கு பிடிக்கல, நான் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, நான் அதனால வந்து சிவகுமார் அண்ணனுக்காக தான் நான் வந்து பேசினேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த ட்ராக்கை வந்து சிவகுமாருக்காக தீபக்குக்கு எதிராக பேசுன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி எஸ்கேப் ஆகலாம் ட்ரை பண்ணுறாங்க போல இருக்கு. பட் அதுக்கு ரஞ்சித் வந்து ஆமா தங்க சூப்பர் ஐடியா தங்க, இது நல்லா இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி தான் ரஞ்சித்துக்கும் தீபக்குமே கொஞ்சம் ஆகலை இல்லையா, ஆமா தங்க கரெக்டாக தான் தங்க பேசியிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் இதே ரஞ்சித் இந்த ஆள் வந்து இப்படி கேட்க வேண்டியது, ஏன் தங்க அதை அப்படி தான் சொல்லணுமா, ஏன் தனியாக கூப்பிட்டு சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா. ஸோ என்னோட ஒப்பீனியன் இதுதான். இப்போ தீபக் அவரை மரியாதை இல்லாமல் நடத்துறாரு, அதை உங்களுக்கு புரிய வைக்கணும், அவருக்கு சொல்லி புரிய வைக்கணும்னா இது வரைக்கும் ஒரு தடவை கூட நீங்கள் அவர்கிட்ட சொல்லவே கிடையாது. அதை பற்றி இது வரைக்கும் ஒரு டைம் கூட சிவகுமாரை கூப்பிட்டு நீங்கள் போய் சொன்னதே கிடையாது. இந்த இடத்துல அந்த ரோஸ் பண்ணுங்கன்னு சொன்ன இடத்துல உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்த மாதிரி பேசிவிட்டு இப்போ வந்து அதை அவருக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் பேசினேன், அவரை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் நான் பேசினேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறத நானும் கேட்குறேன், நீங்களும் அதை கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். விஜய் சேதுபதி அதை கேட்கணும்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்து, தர்சிகா அதை பேசுனதுல உங்களோட கருத்து, அவங்க கரெக்டாக நல்லதுக்கு தான் பேசியிருக்காங்களா இல்லை வேணும்னு பேசிவிட்டு இப்போ தப்பிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்களா, உங்களோட கருத்தை வந்து சொல்லுங்க.
ஸோ ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா. சௌந்தர்யா அந்த கோர்ட்டுக்கு முன்னாடி இது ஏன் டாஸ்க்குன்னு சொல்லி விஷாலு, ரயானு எல்லாரையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டாங்க இல்லையா? ரயானை வந்து நீ ஜால்ரா அடிக்கிறேன்னு சொன்னது, விஷால் வந்து மூஞ்சிக்கு நேராக பேசுறான்னு சொன்னது, தீபக் வந்து மேனஸ் இல்லை அப்படின்னு சொன்னது எல்லாமே இந்த டாஸ்க்குக்கு முன்னாடி நடந்தது, சரிங்களா? இந்த டாஸ்க்குக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். பிக் பாஸ் வந்து அஞ்சு அஞ்சு பேராக பிரித்து வந்து பண்ணியிருக்காங்க. அதில் முதல் 5 பேர் வந்து பேசிட்டு வந்துட்டாங்க. நார்மலாக தான் பேசுனாங்க, ஓரளவுக்கு பெருசால. இதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்காங்கிற வீடியோ போட்டிருக்கேன், வேணா அந்த இடத்துல கார்டு கொடுக்குறேன் பாருங்க. அந்த முதல் அஞ்சு அஞ்சு பேராக பிரித்து பசர் டு பசர் ஒரு 5 பேர், அடுத்த 5 பேர் அப்படி தான் பேச வைக்கிறாங்க. அந்த ரோஸ்டில் வந்து முதல் 5 பேர் பேசுனதுக்கு அப்புறம் கேப்பில் இவங்க என்ன பண்ணாங்க, இந்த வெசல் வாஷிங் டாஸ்க்னு ஒன்று பாக்கி இருக்குல்ல, ஸோ அந்த டாஸ்க் வந்து நீங்கள் வந்து பாக்கி பண்ணணும், பேலன்ஸ் டாஸ்க் இருக்குது அதை பண்ணணும்னு சொல்லி எல்லாரையும் நிற்க வச்சு நான் டாஸ்க் நான் கொடுக்குறேன், நான் உங்கள் எல்லாரையும் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், வேறு எதுவும் டாஸ்க்லாம் பண்ண வேணாம்னு சொல்லி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சிக்கு நேராக அந்த ப்ரோமோவில் உள்ள மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சைட்டு மெனிக்கு வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம். ஜெஃப்ரி எல்லாம் வந்து நீ மூஞ்சிக்கு நேராக பேசு ஜெஃப்ரி, பின்னாடி போய் பேசாதங்கிறது. அதே மாதிரி முத்துக்குமரனை வந்து நீங்கள் முத்துக்குமரன் மேலே ரொம்ப வன்மத்தை கக்கிற மாதிரி தான் தெரிஞ்சு. வேணும்ட்டே வந்துட்டு நீ வந்து அடுத்தவங்க மண்டையை கழுவ ட்ரை பண்ணுற, ஓ மண்டையை ஒரு நாள் கழுவுவாங்க, உன்னாலாம் ஜெயிக்கவே முடியாது, நீ இந்த ஷோவை தான் நீயே தூக்கிட்டு போகிற மாதிரி நினச்சிட்டு இருக்க, நீ அதெல்லாம் அப்படியே இறங்கி போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி வச்சு பேசியிருந்தாங்க. பட் இதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, இது ஏன் மொக்க வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இங்கே தெரியாதனமா பேசிட்டாங்க. இதை பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கை மறுபடியும் அங்கே கொண்டு போய் வச்சாங்களா, மறுபடியும் பஸ்ஸர் ஆரம்பிச்சோன்னா அடுத்த 5 பேர் ரோஸ் பண்ணணும். அங்கே ஒஸ்ட் பர்ஃபார்மர் லிஸ்ட்ல அவங்க தான் உட்காந்துருக்காங்க. தீபக் எந்திரிச்சு வச்சு வச்சுன்னு வச்சு செஞ்சு விட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பேசினவங்க தான் தர்சிகா, இவங்க எல்லாருமே வந்து அதுக்கப்புறம் பேசின ஆட்கள். முதல் 5 பேர்ல யாருமே ரொம்ப ஹார்டாக பேசல. அதுக்கப்புறம் பேசும்போது தான் சாச்சனாலேருந்து தர்சிகா, தீபக் எல்லாருமே வச்சு செஞ்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொன்னோம். ஸோ இந்த இரண்டு விஷயங்கள், அதாவது சௌந்தர்யா மொக்க வாங்கின விஷயத்தை பற்றியும் நம்ம தர்சிகா எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுற விஷயத்தை பற்றியும் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல கொடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங், பை.